Hi friends, welcome to Virudhai Samayal. இன்றைக்கி நம்ம முருங்கைப்பூ கூட்டு எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். ஒரு 150 சின்ன வெங்காயம் காணும் நல்லா பொடியை நறுக்கி வச்சுக்கிட்டேன். ஒரே ஒரு பச்சை மிளகாவை நறுக்கி வச்சுருக்கேன். 1/4 கிலோ அளவுக்கு முருங்கைப்பூவை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு அதை ஒரு ஓரமாக வச்சுருக்குவோம். இப்போ அடுப்பில் கடாயை வச்சுட்டு எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்ச உடனே கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். கடுகு வெடித்த உடனே கருவேப்பிலை சேர்த்துக்குவோம். வெங்காயம் பச்சை மிளகாய் நறுக்கி வச்சதையும் சேர்த்துக்கிட்டு நல்லா வதக்கி விட்டுருவோம். நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துருக்கேன். முருங்கைப்பூ வந்து ரொம்ப மெல்லிசாக இருக்கிறதுனால கல் உப்பு சேர்த்துக்கிட்டிங்கன்னா வேகமாக வதங்கப்பட்டுரும். முருங்கைப்பூவோட சத்துக்களும் நம்மளுக்கு முழுசாக கிடைக்கும். க்ளீன் பண்ணி வச்ச முருங்கைப்பூவை ஃபுல்லாக சேர்த்தாச்சு. பாத்திரம் நிறையா இருக்கிற மாதிரி இருக்கும். நம்ம கிண்டி விட கிண்டி விட அப்படியே அது சுருகிரும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூளும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூளும் சேர்த்துக்கிறோம். காரத்துக்கு நம்ம வேறு எதுவுமே சேர்த்துக்கல. ஒரே ஒரு பச்சை மிளகாவும் மிளகுத்தூள் மட்டும்தான். சின்ன சின்ன குட்டி பிள்ளைங்களுக்கு கூட கொடுக்கலாம், காரமே இருக்காது. இது நல்லா சுருளை வதங்கட்டும். நம்ம க்ளீன் பண்ணுறப்ப உள்ள தண்ணியே இதில் இருக்குது, இன்னும் இருக்குது. நல்லா வதங்கட்டும். இதுங்கிட்டு வதங்கிக்கிட்டு இருக்கிறப்ப இதுக்கு தேவையான ஒரு 4 முட்டையை நம்ம எடுத்து உடச்சி சேர்த்துக்கலாம். இந்த முட்டைக்கு தேவையான அளவுக்கு உப்பு மிளகுத்தூளும் சேர்த்துக்கிறோம். ஒரு அரை ஸ்பூன் அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இது நல்லா அடித்து வச்சுக்குவோம். அதில் இருக்கிற தண்ணி சத்துலாம் வதங்கட்டும். முருங்கைப்பூவில் நல்லா வதங்கிக்கிட்டு இருக்கிறப்பவே அதில் தண்ணி நிறையா தான் இருக்குது. அது நல்லா சுத்தமாக தண்ணியே இல்லாமல் ஆனதுக்கப்புறம் இந்த முட்டையை நம்ம சேர்க்கணும். நல்லா வதங்கிக்கட்டும். எவ்வளோ பூ இருந்துச்சு, இப்போ எவ்வளோ கம்மியாயிடுச்சு பாருங்கள். நல்லா வதங்கிருச்சு. இந்த முருங்கைப்பூவில் உள்ள தண்ணியெல்லாம் நல்லா வற்றுன உடனே இப்போ நம்ம முட்டையை சேர்த்துக்கலாம். முருங்கைப்பூ வந்து பிள்ளைங்களுக்கு, சின்ன பிள்ளைங்களுக்கு ஞாபக சக்திக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. சின்ன பிள்ளையிலேருந்தே நம்ம அடிக்கடி இதை சேர்த்துக்கிட்டே இருந்தோம்னா பெண் குழந்தைகளுக்கும் ஆண் குழந்தைகளுக்கும் கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட எந்த பிரச்சனையுமே வராது.
இப்போ அதிகமாக வர்ற ஹைப்பர் தைராய்டு பிரச்சனைகளுக்குமே இதை முருங்கைப்பூ சாப்பிட்றதுனால கிளியர் ஆயிரும்னு சொல்கிறாங்க. நீங்களும் இதை அடிக்கடி செஞ்சு பிள்ளைங்களுக்கு கொடுங்க. ரொம்ப ரொம்ப நல்லது. ரொம்ப நிறைய கை நிறைய அள்ளி சாப்பிட்லாம் இப்படி முட்டை சேர்த்து செய்கிறதுனால. சாம்பார் சாதத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். வெறுதாவே கூட வச்சு சாப்பிட்லாம். நீங்களும் இந்த முருங்கைப்பூ கூட்டை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். விருதை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.